கிடைத்த கடவுள் கொடுத்த வாய்ப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக மிக்க மகிழ்ச்சி அடைந்து கோடான கோடி நன்றியை இறைவனுக்கு தெரிவித்துக் கொண்டு, நம்ம இன்னைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக போட்டிருந்தாங்க. உண்மைதான், மிகச்சிறப்பு. மகளிர்களுக்கு முக்கியத்துவம் அனைத்திலும் இடம் உண்டு. இது தெய்வத்தின் முதல் வாழ்க்கையிலும் சரி, தெய்வத்துக்கும் முதலிடம் வந்து மகளிருக்கு தான். பெண்களுக்கு, மகளிர் பெண்களுக்குன்னு வச்சுங்களேன். உண்மையிலே மிக சிறப்பு தான். சக்தி இல்லையேல் சிவன் இல்லை. இது வந்து நமக்கு முன்னோர்கள் முதல்ல இறை வழிபாட்டிலையும் இதுதான் சொல்கிறாங்க. நம்ம வந்து இறை வழிபாட்டில் வந்து சிவன் வழிபாடு, சக்தி வழிபாடு இப்படியெல்லாம் இருக்குது. சக்தி வழிபாடுக்குன்னு உள்ள பவர் தனியாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம வீட்டிலே போய் நம்மளால் ஒரு ஒரு டீ காஃபியோ ஒரு தண்ணியோ எடுத்துக்கூடாதுனாலும் நம்ம வந்து அடுத்தவங்களோட தேவை வந்து சில குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு கண்டிப்பாக தேவைப்படுது. ஆண் துணை இல்லாமல் பெண்கள் இருந்து விடலாம், ஆனால் பெண்கள் துணை இல்லாமல் கடைசி காலத்தை வந்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது யாம் அறிந்த உண்மை இல்லை, எல்லாருமே அறிந்த உண்மை. சிவனடியார்களுக்கு எப்படி இது சாத்தியமாகுமா? இறை தொண்டு உள்ளவங்களுக்கு சாத்தியமாகுமா? கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இது உண்மைதான், அதில் அந்த மாற்றம் கிடையாது. சிவனடியார்களே என்ன, அவங்களும் மனித பிறப்பு தானே. இறைவனோட அருக்க அனுக்கிரகம் பெற்றதுனால அவங்க வந்து இணைய இறைவனோட அனுக்கிரகம் பெற்றதுனால அவங்க வந்து இறை தன்மை அடைந்தாலும் விரைவில் அவங்களோட அனுக்கிரகம் இல்லாமல் அணு கூட அசையாது. உபதேசம் பண்ணுறாங்கன்னா உபதேசம் பண்ணுறது பெருசு கிடையாது. ஒரு விஷயம் சில சந்தேகங்கள் கேட்குறாருந்தா கூட நீங்கள் யார்கிட்ட கேட்டாகணும்? குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஃபஸ்ட்டு அம்மா அப்பா அவங்க, அதுக்கப்புறம் மனைவி குழந்தைகள், இப்படி இது இப்படி தான் வந்து பெண்களுக்கு வந்து நம்ம அதில் முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப கொடுத்துருக்காங்க. நம்மளே அலசி ஆறாமல் ஆராயாமல் நாம் செயல்பட்டால் துன்பம் நமக்கு தான் ஏற்படும். அந்த துன்பத்தை இருவரும் பகிர்ந்து கொண்டு செயல்படுத்துவது சிறப்புங்கிறது தான் வந்து என்னுடைய இந்த மகளிர் தினத்துக்கு நான் சொல்கின்ற ஒரு சின்ன க இறைவன் மூலமாக நான் சொல்கின்ற சின்ன மெசேஜ் தான் அது. எதையுமே வந்து நம்ம நேரடியாக செயல்படுத்தாமல் குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, மற்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, மனைவி மகள்கள் இதேமாரி உள்ளவங்க சம்மந்தப்பட்ட நமக்கு ஒரு சிறந்த பலன் கொடுக்கும். ஏன் மகனை கேட்டால் ஆகாதான்னு கேட்குறீங்க? கண்டிப்பாக மகனையும் கேட்கலாம். மகனுக்கு வந்து வாழ்க்கையோட அர்த்தங்கிறதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் பிடிபடும். அவருக்கெல்லாம் இப்போ தெரியாது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், எந்த ஒரு ஆண்களாக இருந்தாலும் குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, ஏன்னா இப்போ அவங்களாம் வந்து ரெக்கி கட்டிய சிறகுகள் மாதிரி பறந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவ்வளோ பிஸிலே இருப்பாங்க. அது எல்லார் வீட்லேயும் உள்ளது தான். அவங்க உணர்கிற காலம் எப்படின்னா, அவங்களுக்குன்னு திருமணமாகி அவங்களுக்கு பொறுப்பு வரும்போது தான் அந்த ஆண்களுக்கு இந்த ஒரு பொறுப்புணர்ச்சி வரும். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பதிமூணு வயசு பூ பூப்படைந்த உடனேயே அந்த குடும்பம் என்னும் பாரத்தில் அவள் ஏற்றுக்கொள்கிறாள். இது வந்து இறைவனால் விதிக்கப்பட்ட விதி. அது இந்த பதிமூணு பதினாலு வயசுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு சில விதிமுறைகள் அப்பப்போ ஏற்படுது. அது வந்து காலத்தின் கட்டாயம். அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. குடும்ப பாரம்பரியத்தை முதலில் சு சுமக்கிறவள் பெண் தான். எவ்வளோ ஒரு பதிவு பொண்ணு தான். யாரோ அறியாத ஒரு முகத்தோட இந்த இப்போ ஒரு பெண் வந்து நமக்கு வந்து நம்மளை நம்பி வரா. அந்த பெண் வந்து கடைசி வரலும் நம்ம கூட தான் இருக்கா. எதுக்காக நம்மளை வந்து ஆண்களுடைய மூலாதாரமே பெண் தான் அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொன்றும் நமக்கு வந்து இறைவன் வந்து அந்த சக்தி வந்து எல்லாமே பெண்கள்கிட்ட தான் கொடுத்துருக்காரு. அவங்க படாத பாடு அவங்களுடைய பத்து மாதம் குழந்தை நம்மளை மாதிரி. இப்போ அம்மா அப்படி நமக்கு வந்து முதல் தெய்வம் நம்ம வந்து அம்மான்னு தான் சொல்கிறோம். அம்மா எப்படி நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து, முதல் அம்மா தான் முதல் தெய்வம். அடுத்தது அப்பா வந்து பாதுகாப்பு தான் ஒழிய அம்மா தான் வந்து நம்மளை எடுத்து வளர்ந்த நம்ம ஒவ்வொரு செய்களும் ஒரு சின்ன இருமுனா கூட புள்ள இருமுனான்னு சொல்கிறது ஃபஸ்ட் எடுத்தது அம்மா தான். அம்மாவுக்கு தான் ஒவ்வொரு செயல்களும் நம்மளோட செயல்கள் எல்லாமே கிடைக்கும். அம்மாங்கிறது சக்தி வடிவானவள். மகளிர் இறைவன் அது கண்களில் அம்மா என்றாலே அது ஆராய் ஓடும். இது வந்து அனுபவித்து பார்த்தவங்க மட்டும் தெரியும். எல்லாம் வல்ல இறை சக்தியும், இறை சக்தின்னு தான் சொல்கிறோம் நம்ம. இறை சக்தி வர நல்லா கேட்டுங்க. இதுக்கு வேற ஏதாவது பேர் என்றானது இல்லை. இறை சக்தி, இந்த சக்தின்னு வந்தாலே அம்பாளோட எல்லா இறை சக்தியும். இறைவன் அருள்ங்கிறது வேறு, இறைவன் அருள்ங்கிறது கொஞ்சம் லேட்டாக வரும். ஆனால் இறை சக்தி வந்து உடனே கிடைக்கணும். அம்பாளோட அருள் நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சி தொண்ணூறு பர்சன்ட் வந்து எல்லா சக்தி தெய்வம் தான் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. காரணம்னா அவங்க தான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளாரே அது பெரிய விசேஷம் அந்த சக்தி தெய்வம். நம்ம சக்தி தெய்வம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட சக்தி மட்டும் கிடையாது, நிறையா தெய்வங்கள் இருக்காங்க. அது எல்லாமே அக்கா தங்கச்சி எப்படி நம்ம பெரியம்மா சித்தப்பா அதேமாதிரி இருக்காங்களோ அதேமாரி நம்ம வந்து சக்தி தெய்வத்தை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையாக வழிபடு வழிபடுறோம். மகளிர் தினங்கிறத விட எம்பெருமான் சக்தி நிறைந்த பெண் தெய்வங்களுக்குன்னு இந்நாளை இந்நாளை சமர்ப்பிக்கிறோம். அதுதான் நம்ம முக்கியம். மகளிர் தின வாழ்த்துக்களோடு சொல்கிறத பெண் தெய்வங்களுக்கான தினமாக இந்த நாளை மாற்றி நாம் வழிபடுவோம். எல்லாம் வல்ல இறைவர்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு மூலமாக கிடைக்கட்டும். நான் வந்து சொல்கிறேன்னா, இப்போது உங்களுக்கா உங்களால் நானும் வந்து அதனால் பலன் அடைகிறேங்கிறத நான் பெருமையாக நினைக்கிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
நேற்று கூட நேற்று நிறையா பதிவு போட்டிருந்தேன். திருநள்ளார் கோயிலை பற்றி, திருநள்ளார் நலந்தீர்த்த குளத்தை பற்றி, திருநள்ளாறில் உள்ள ரகசியங்கள், எனக்கு தெரிந்த ரகசியங்கள்னு சொல்லிட்டு நான் நிறையா பதிவு போட்டிருந்தேன். ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அங்கே போக மாத்த பூனமயமாக இருக்கா இருக்காங்க. என்னன்னே யாரும் பிரணாம்பிகை ஈஸ்வரி பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம், அதுவும் அம்பாள் தான். போ ஸ்ரீ பிரணாம்பிகை ஈஸ்வரி அம்மா. அந்த அம்பாளை வந்து நம்ம சேவிப்போம். ஓ நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி போற்றி. முதல்ல வந்து பாருங்க, நம்ம பார்வதி பதையை தான் வருவோம். என் முன்னாடியா சிவனை கொண்டு கூட எதுக்காக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தினாலே எல்லாம் முடிஞ்சிடும். ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி பராசக்தி, எல்லா தெய்வங்களும் அதில் அடங்கிடும். சக்தி தெய்வம், சக்திகள் பெண்களுக்கான சக்தி தெய்வம், பெண்கள் தினம், மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று அம்பாளுக்காகவும் இப்போ வர மாசிமா பங்குனியில் சித்திரெல்லாம் செமையாக இருக்கும். எல்லா அம்பாள்கள் தினம்தான். நம்ம மாதம் மாதம் பௌர்ணமி அமாவாசை இப்படி கொண்டாடுறோம். நிறைய பேர் பௌர்ணமி வந்து சிவனுக்கு வந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது கிடையாது. உண்மையிலே சக்திக்கு உசந்த தே நாள் வந்து பௌர்ணமி நாள். ஒரு நாள் நீங்களே பௌர்ணமி நைட்டு கண்ணு முழிச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டி நீங்கள் தியானிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து அம்பாள் குடியேறுவா, உங்களை வந்து உங்களையும் இறை சக்தி கொண்டாந்துருவா. அப்படின்னு நடக்கும். ஆனால் நம்ம செய்கிறது கிடையாது. நம்ம விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடாது. உங்கள் மனசளவில் அம்பாளை நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டு தெய்வம் உங்களை தேடி வரும். இது வந்து நான் சொல்லவில்லை, முன்னோர்கள் சொன்னது. நானும் வழிபாட்டு பண்ணிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச வரையும் எல்லாம் நல்ல விஷயம். ஐயா முருகனுக்கு மாலை போடலாம் இருக்கு. தாராளமாக எம்பெருமான் முருகனுக்கு மாலை போடுவாங்க. மாலை போட்டால் நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய முறைகளை வந்து கடைபிடிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து ரொம்ப அதை மாலை போட்டால் நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமை தானே. சுத்தபத்தமாக இருக்கணும். ஏ அனுதினமும் அணு எவ்வரி ஃப்ராக்ஷன் சொல்லிட்டும் இறைவனை நினச்சிக்கிட்டே இருங்க. முருகன் கிடையாது, எல்லாமே தெய்வமும் நம்ம மாலை போட்டால் எல்லா தெய்வமும் உங்கள்கிட்டே வந்துடும். அதில் தான் அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. முருகன் மட்டும் வரமாட்டார், ஐயப்பனும் வருவார், எம்பெருமான பராசக்தியும் வரும், எல்லா அனைத்து தெய்வங்களும் அந்த மாலையில் வந்து அடங்கிடும். மாலை போடுற சின்ன விஷயம் கிடையாது. அதை நேரோடு செயல்படுங்க. நன்மைக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் எல்லாருடைய நன்மைக்காகவும் மாலை போட்டு அந்த விரதத்தை கடைபிடித்து சிறப்பாக இருந்து எல்லா தெய்வத்தின் அருளை பெறுக. எதுக்காக மாலை போட்டால் நீங்கள் முருகன் கோயிலுக்கு மட்டும் போகிறீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் வரீங்க. எல்லாருடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்பெஷலாக கொஞ்சம் முருகன் அருள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். முருகன் அழகு தெய்வம் முருகன், அறிவு தெய்வம் முருகன், எல்லாத்துக்கும் முருகன்.
குபேர கணபதியின் தம்பி, எம்பெருமான் ஈசன் பார்வதியின் இளைய மகன், அப்படி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அவரை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. பல திருவிடையாளர்களை நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். பழனி மலையிலேருந்து, சுவாமி மலையிலேருந்து, திருத்தணிலேருந்து, திருச்செந்தூர்லேருந்து எப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்துலையும் ஆறு படை வீடு கொண்ட திருமுருகா எம்பெருமானே, எல்லாம் வல்ல இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் புரியட்டும். இது உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியாக வீடியோவாக நாளைய பஞ்சாங்கத்தை முழு வீடியோவாக போடுறேன். அது ஒரு அஞ்சு செகண்டில் முடிஞ்ச அளவு பாருங்கள். நாளைய பஞ்சாங்கத்தில் நாளைக்கு சிறப்பெல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்கேஜி மேட்ரிமோனி துவங்கியிருக்கேன். அதுக்கு உண்டான number seven three five eight double six four seven seven eight. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். ஏப்ரல்லேருந்து உங்களுக்கு என்னைக்கு போடலாம் என்று சொல்லுங்கள். அவரை பௌர்ணமிக்கே போடலாம். மாசி மாதம் மாசி மாதம் நாளைக்கே போடலாம். சிறப்பாக இருக்குது நாளைக்கு. அதெல்லாம் உங்களுக்கு எத்தனை நாள் டைம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து மாலை போடலாம். மாசி மாதம் அனைத்து நாட்களும் சிறப்பு, பயங்கரமான சிறப்பில் இருக்குது. மாசி மகம் வருது, மகத்தன்னைக்கே போடுங்களேன். மாசி மகம் இந்த புதன்கிழமை இதை பார்த்து சொல்கிறேன். மாசி மகம் அருமையான தினம். மக நட்சத்திரம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு செய்யலாம், அது ஒரு பெரிய சிறப்பு. சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துங்க. உங்கள் ராசி என்னங்கிறத தந்தாப்புல நலன் குளம் அருகில் உள்ளது. ஓஹோ ஐயா, திருநள்ளாறு நலன் குளம் அருகில் லலித விநாயகர் என்ற ஆலயம் ஒன்று உள்ளது என்று நான் குளத்தில் நீராடி இந்த விநாயகர் வழிபட்டு சென்றால் நம்மை பிடித்த விளம்புது என்பது சிறப்பு தான், உண்மைதானே அது. அதாவது நிறைய பேர் சனி பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்காங்க. அது கிடையாது, சனி பிடிக்கவே இல்லை. அதெல்லாம் நீங்கள் நினைக்கிறது தப்பு. தெய்வம் வந்து உங்கள்கிட்ட வந்து அருள் புரிய ஆளிக்கான்னு நினச்சிங்க. சனி விலகுனா வந்து நம்ம கஷ்டம்தான். சனி வந்து நம்ம கூடயே தான் இருக்கணும். சனி பகவான் மாதிரி உங்களை தூக்கி விட்டு ஒரு லோகத்தில் யாருமே கிடையாது. சனி பகவான் அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சிறப்பான தெய்வம். சனி பகவான் வந்து நிறைய பேர் அப்படி நினைக்கிறீங்க. வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்லி கொடுப்பார், வேற ஒன்றுமே கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையோட தத்துவம் என்ன சொல்லி கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட அந்த அளவுக்கு டாப்பில் வந்துடுவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சனி பகவானை வந்து அவரை மாதிரி அதான் சொன்னேன், ஆண்டியின் அஞ்சு நினைச்சாருன்னா அஞ்சு நிமிஷத்தில், அஞ்சு நாளில், அஞ்சு செகண்டில் திடீர்னு பெரிய குபேர்னாக்கே அவர் அவர் ரசிப்பார். நீங்கள் நல்லா ஸ்டாப்பில் வருவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சனி தோஷம் விளக்குறதெல்லாம் அது நம்மளா நினச்சிக்கிறது தான். சனி பகவான் மாதிரி கொடுப்பார் லோகத்தில் எந்த தெய்வமும் கிடையாது. அவ்வளோ சிறப்பான தெய்வம். என்ன வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம், கஷ்டத்தை அனுபவிச்சாலே நீங்கள் இன்ப துன்பத்தை அனுபவிச்சாலே இன்பத்தை அனுபவிக்கிறது ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அதுதான் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் ஒவ்வொரு அடிபட அடிபட கரெக்டாக நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னு நினச்சேன். இன்றைக்கெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு பையன் வந்து பேசிகிட்டு இருந்தான், என் பொண்ணு என்ன அடிச்சிச்சு, இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது, இனிமேல் தான் நீ டாப்பில் வருவ அப்படின்னு சொன்னேன். நான் வந்து தப்பான இடத்த முடிவு. ஏன் தப்பான என்ன முடிவு எடுக்கிற? நீ சந்தர்ப்பத்தை உன்னை மாற்றிக்கிறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு இது. எதையுமே வந்து நல்ல விதமாக பயன்படுத்துங்க. சனி பகவான் அவ்வளோ அருமையான தெய்வம். சிறப்பான மகன் நட்சத்திரம் உங்களுக்கு கடகராசியாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு மூணு புதன்கிழமை வருது. திரையோதசி தேதி காலை ஒம்பது பன்னெண்டு மணி காலை மகன் நட்சத்திரம், நாலு அஞ்சு விடியற் காலை. அதனால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையே போடலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு சிறப்பு. ஆயில் நட்சத்திரம் கடகராசிக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் செவ்வாய்க்கிழமையே போடலாம் மாலை, அருமையாக எனக்கு முருகனுக்கு உகந்த நாள். அதாவது நாலா நாளைக்கு, அதாவது பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை துவாசி தேதி சிறப்பாக இருக்குது. நீங்கள் மா நைட்டு ரெண்டே கால் மகன் நட்சத்திரம், நாளைக்கு மறுநாள் விடிய காலில் தான் செவ்வாய் புதன் சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக மாலை போடுறவங்க போடலாம். முருகனுக்கு உகந்த நாள், சிறப்பாக செய்யலாம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றி, வணக்கம். உங்களிருந்து விடைபெறுவது. ரொம்ப போர் அடிக்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க வீடியோ பார்க்குறேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன் ஆன்லைன் அனைவருக்கும் கிடைக்கிற இது அருள் புரியட்டும் என்று வேண்டிக் கொண்டு, நீங்களும் எனக்கு அருள் புரியுங்க. ஏன்னா எல்லாருடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம். நான் ஒன்றும் பெரிய பெரிய நானும் ஒன்றும் கடவுள் கிடையாது. நானும் உங்களை போல் சாதாரண மனிதன் தான். இறைவன் துதி பாடிக்கிட்டு இருக்கிறோம். கிடைக்கிற இடைவெளியில் ஓம் ஸ்ரீ கிரீங்கிலி கௌம கண் கணபதி வரா சர்வஜன்ம அஸ்மானி ஸ்வாகா. ஓம் அவங்களி சவங்களி காயமணி கரிமொன்ன நிலைமை சாமலம்னா அடிய மீதா வந்து அருள்வாய் வசா. இதேமாதிரி காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஈஸியான மந்திரம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து இறைவர்களும் கிடைத்து வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ் வளமுடன். உங்கள் திருநாவுக்கரசன். சிறப்பு. ஒரு நாள் காணொலி ரொம்ப பொறுமையாக கிட்டுறது. நன்றி.